டைகர் குக்கும் ஜெயிலர் டூ உடைய அந்த டீசர் பார்ட் டூ அது இருக்குமா இல்லை இது வந்து ஜெயிலர் டூக்கான வாய்ப்புலாம் இல்லை, டைட்டில் கூட வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் குக்கும் அதுவாக கூட டைட்டிலாக இருக்கலாம். அப்புறம் வேறு ஏதோ சிலதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை வந்து டைகர் முத்துவேல் பாண்டியன் அப்படின்னு ஒரு பெருசாக மூன்று முகம் ரஜினி மாதிரியான டைட்டிலாக இருக்குன்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, இந்த பார்ட் டூ மீதான எதிர்மறை விமர்சனங்கள். பார்ட் டூலாம் சில சமயம் ஒர்க் அவுட் ஆகலை, ஒர்க் அவுட் ஆகாமலே போயிடுச்சு, பார்ட் டூலாம் சரியாக வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ரஜினி வந்து அவருடைய இத்தனை வருட திரை வாழ்க்கையில் அவருடைய படம் அவர் நடித்து பார்ட் டூ வந்ததில்லை. அதே போல் அவருக்கு அவர் நடித்த படத்தை ரீமேக் பண்ணலாம் அவரை வச்சு அப்படின்பொழுது அதெல்லாம் வேணாங்க, ஒரே ஒரு பாட்ஷா தான், ஒரே ஒரு அண்ணாமலை தான், ஒரே ஒரு மன்னன் தான் அப்படின்னு அதில் ரொம்ப தெளிவாக இருந்த ஒரு நபர் வந்து. அதனால தான் நிறைய பேருக்கு ஜெயிலர் பார்ட் டூ வருமா, ஜெயிலர் பார்ட் டூ மேலே எப்படி ஒத்துக்கிட்டாரு, இதெல்லாம் ரைட். எனக்கு தெரிஞ்சு ரஜினி அஜித், அஜித் ரஜினி ரெண்டு பேரும் ஒரே மனநிலை உள்ளவர்கள் தான். என்ன காரணம்னா ஒரு டைரக்டர் பிடிச்சி போச்சுன்னு வச்சுங்க, அவங்க கூட தொடர்ந்து தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறது. ஏன்னா ரஜினியுடைய ஆரம்ப கட்ட காலங்களில் எஸ்பி முத்துராமன் எப்படி அவருடைய வளர்ச்சிக்கு, ராஜசேகர் எப்படி வளர்ச்சி, அப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா, கே எஸ் ரவிக்குமார், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து அது என்னென்னா அந்த ஷிங்க் ஆகிறது தான் டைரக்டருக்கும் அவருக்கும் வந்து. இப்போ நெல்சன் தான் இதுக்கும் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு இந்த ஜெயிலர் ஆரம்பித்த ஆரம்பித்து ஓகே ஆன பிறகு பீஸ்ட் படத்தினுடைய அந்த எதிர்மறை விமர்சனம் அது எல்லாருக்கும் தெரியும். வந்து இந்த படம் கண்டினியூ ஆகுமா ஆகாதா, இந்த படம் ட்ராப் ஆகிடும், அப்புறம் நெல்சனை மாற்ற போகிறாங்க, இப்போ ரஜினியே அந்த படத்தில் விலகிட போகிறாரு, வேற ஒரு புது கதை கேட்குறாரு, இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி ஆடியோ லான்ச்சில் சொன்னார் வந்து நெல்சன் தாங்க ஓகே. நான் வந்து அந்த படம் பீஸ்ட் சம்மந்தமாக தேட்டருக்காரங்களை டிஸ்ட்ரிபியூட்டர்கள் கேட்டேன், என்னங்க அது தோல்வி படமான்னு கேட்டேன். இல்லை இல்லை சார், விமர்சனங்கள் இப்படி முன்ன பின்ன இருக்கலாங்களாண்டி எங்களுக்கு நிறைவான லாபத்தை கொடுத்த படம் ரைட்டு. ஒரு தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லிட்ட பிறகு அப்புறமா என்ன இருக்குது, நீ ஆரம்பிக்கண்ணா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஜெயிலர் ஆரம்பிச்சது. ஜெயிலரில் நெல்சனை தாண்டிய பெரும் பங்கு அந்த படத்தில் நிச்சயமாக ரஜினி அதை வெளியே சொன்னாலும் அவருடைய இன்புட் நிறையங்க அதில். ஏன்னா ரஜினின்னு ஒரு நடிகர் அதில் இல்லை அப்படின்னா சிவராஜ்குமாரோ மோகன்லாலோ சுனிலோ விநாயக்கோ யாரும் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. குறிப்பாக இந்த மூன்று ஸ்டார்கள் வரதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். வந்து இல்லை குறிப்பாக குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் ஆரம்பத்தில் ஜெயிலரில் பாலகிருஷ்ணாவை பேசப்பட்டது. பாலகிருஷ்ணா உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் டூவில் கண்டிப்பாக பாலையாவும் ரஜினியோடைய சம்பவம் நிச்சயமாக இருக்குது. அது ஏன் பாலையாவை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நெல்சன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம் அந்த அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு டெல்லியில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸராக அவரை வந்து ஒரு ஒரு அந்த கேரக்டருக்கு ஒரு வடிவம் கொடுத்தாச்சு, அந்த கேரக்டருக்கு ஒரு ஃபினிஷிங் கொடுக்கணும் இல்லைங்களா, அது கடைசி வரைக்கும் எங்களால் முடியவே இல்லை. நீங்கள் மோகன்லால் இறங்கி ஒரு சம்பவம் பண்ணுவார், ஜாக்கி ஷராப் ஒன்று பண்ணுவார், அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சிவராஜ்குமார் அட்டகாசம் பண்ணியிருப்பார். ரைட்டு, பாலையாவை கொண்டு வந்தாச்சு, கொண்டு வந்து அவருக்கு ரைட் எல்லாமே பண்ணியாச்சு. சார் இது சரியாக முடிக்க முடியலன்னு வேணா விட்டுருங்க அப்படின்ட்டாரு. வேணா விட்டுருங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஜெயிலர் பார்ட் டூவில் பாலகிருஷ்ணா இருப்பார். அதுக்கு காரணம் என்னென்னா, என்டிஆருடைய நூறாவது ஆண்டு விழாவில் ரஜினி போய் கலந்துனப்போ அப்படி வாசல் ஏர்போர்ட் வாசலில் வந்து அவரை கூட்டு போய் என்டிஆர் தன் அப்பாவை பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசுனது அப்படி பார்த்து மனமகிழ்ந்து பார்த்தது. ஏன்னா அவருடைய ஒரு படத்தை பார்த்துட்டு தான் நான் போய் நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்தேன். என்டிஆர் நடித்த ஒரு படத்தை பார்த்தா நான் நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அவருடனே சேர்ந்து ஒரு படம் நடித்தேன். நான் நடித்தப்போ என்னுடைய சீன்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதை கவனிச்சிட்டாரு. கவனிச்சுட்டு என்னுடைய சீன்ஸை அறிவு அதிகப்படுத்த சொன்னார். அதுதான் என்டி ராமாராவ் அப்படின்னு அந்த மேடையில் சொன்னது. அது அந்த சமயத்தில் பேசின ஒரு பேச்சுவார்த்தை தான் இது. பாலகிருஷ்ணாவே கேட்டதாக ஒரு தகவல் அது. அண்ணகாரு, நான் உங்கள் படத்தில் நடிக்கணுமே தமிழில், ரொம்ப நாள் ஆச்சு, நான் குடி அதாவது தண்ணி குடித்து வளர்ந்த அந்த மண், நான் இங்கே தான் இருந்தேன். என்டி ராமாராவ் வீடு இன்னும் ரங்கராஜபுரம், கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் அது அடையாளமாக இருக்குது. அந்த இடம் சொல்லுவாங்க வந்து, இது என்டிஆர் வீடு இங்கேருந்து தாங்கன்னுவாங்க. அப்படி நான் இங்கேருந்து அதை உங்களாக கூட நடிக்கணும், உங்கள் கூட ஒரு விருப்பமாக இருக்குன்னு அங்கே சொல்ல ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் நான் ஜெயிலர் ஒன்றுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் போனது. இப்போ ஜெயிலர் டூவில் கண்டிப்பாக இருப்பார், ரைட், ஓகே. இதெல்லாம் இப்போ நாம் சொன்னோம் இல்லைங்களா, நெல்சன் ஓகே, நெல்சன் மீதான விமர்சனம் அதையெல்லாம் தாண்டி ஜெயிலர் ஓடுமா ஓடாதா, இவ்வளோ கலெக்ஷன் அடிக்குமான்னு ஒரு மாபெரும் கலெக்ஷனை கொடுத்தது தான். அந்த உற்சாகத்தில் தான் வந்து அவருடைய அந்த வெற்றி விழாவில் பேசுனது வந்து. இந்த வெற்றிக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, நெல்சனும் காரணம். அதெல்லாம் தாண்டி இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அனிருத் தான். அந்த பிஜிஎம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் அந்த கிளிம்ஸ் வீடியோ அந்த பிஜிஎம் வந்தவொடனே வேறு லெவலில் இருக்குது. எங்கள் ஒரு நாலு நிமிஷம் மூணு செகண்ட் தான் மொத்தத்திலே இது. அதுக்குள்ளே கொண்டாடி தீர்த்துட்டாங்க வந்து. வழக்கம் போல் நெல்சனுடைய அந்த ஃபார்முலா ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஒரு காமெடியிலேருந்து ஒரு டார்க் காமெடியிலேருந்து ஆரம்பிப்பார் அப்படின்னு. நேற்று முந்தின நாள் அனிருத் கூட சோஷியல் மீடியாவில் ரெண்டு டிக்கெட்டு ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டிருந்தார் வந்து மெட்ராஸ் டு கோவா அப்படின்னு. அது கோவாவில் போய் ஏதாவது சம்பவம் பண்ண போகிறாரா பொங்கலுக்கு அப்படின்னு பார்த்தா, கோவாவில் இவங்க உட்காந்துக்கிட்டு அந்த கதை டிஸ்கஷன் பற்றி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, அப்புறமா அங்கே ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்கிற மாதிரி, அது உள்ளே வந்து ரஜினியோட என்ட்ரி மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் மேட்டில் தான் எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரு ஒரே ஒரு ஷாட் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. மீதியெல்லாம் ரஜினியோட என்ட்ரி அதெல்லாம் காமிக்கிறதுலாம் மேபி டம்மியாக இருக்கலாம் வந்து. அந்த ஒரு நிமிஷத்துக்கே வந்து ஃபேன்ஸு அப்படி சூழ்ந்துக்கிட்டாங்க. இதுதான் ரஜினியோட மேஜிக். அது எனக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கேருந்துங்க இவருக்கு வந்து இப்படி ஒரு வந்து ஒரு கிளே கிரேஸு. இப்போவும் ஏர்போர்ட்டுக்கு போனால் கட கட கடன்னு ஓடுறது, ஒரு புது வழியில் போகிறது. ஏன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே விவிஐபி விஐபி வழியெல்லாம் போகாமல் புது வழியில் போகிறது, மீடியா முன்னாடி பேசுறது, மீடியா நீங்கள் என்ன வேணாலும் கேலி பண்ணிங்க, அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்னு அவர் பாட்டு நடந்து போகிறது, வர்றது, கூலி படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த படம் ஜெயிலர் டூ, அதுக்கடுத்து வந்து மணிரத்னனுடைய படத்தில் அவர் கமிட் ஆக போகிறாருன்னு. இந்த எனர்ஜி எங்கேருந்து வருது, இந்த கிரேஸ் இவருக்கு எப்படி அமையுது அப்படின்னா காட் கிஃப்ட் தான். ஏன்னா ஒருத்தர் இதுவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதுலேருந்து மாற்றவே முடியாது. சரி, ஜெயிலர் டூ இது எப்படி கனெக்ட் ஆகும், இதில் எப்படி அது கதை அதோடு முடிஞ்சு போச்சே அப்படின்ற பொழுது அதற்கும் ஒரு சின்ன லீடு விட்டுதாங்க. அதை பற்றி அதை பேசுகிறேன் நான். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். வந்து ஏன்னா ர ரஜினிக்கு வந்து இந்த சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த இது கடவுளுடைய வாய்ப்பு, அப்புறம் அவருடைய உழைப்பு. இப்போ போனால் கூட ஒரு புதுமுக ஹீரோ மாதிரி அவர் பேசுகிறதெல்லாம் ஆயிட்டு. ஒரே ஒரு சம்பவம், ஒரு கன்னட படம். அந்த கன்னட படத்தில் ராஜ்குமார் தான் சூப்பர் ஸ்டாரு. ரெண்டு கதாநாயகிங்க அந்த கன்னட படத்தில். கதைப்படி பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து ஒரு கொலை பண்ணிடுவார். ஒரு ஒரு நாயகி அதை பார்த்துருவாங்க, ஒரு கதாநாயகி பார்த்துருவாங்க. பார்த்துட்டோடனே அவங்க சூழ்நிலை இவர் தான் கொலை பண்ணாருன்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியா சொல்ல முடியாத அளவுக்கு இவர் வந்து லாக் போட்டு வச்சுருப்பார் அவங்கள வந்து. ஆனால் போலீஸ் விசாரணை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் போலீஸ் கூப்பிடுவாங்க, வந்து விசாரிக்க மாட்டாங்க. அந்த லேடியை வந்து சந்தேகப்பட்டு நீங்கள் வந்து உங்ககிட்ட சில கேள்வியெலாம் கேட்கலாம் வாங்கினும் போது நானே கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி ராஜ்குமார் கூட்டு போவார். கூட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சும்மா அப்படியே விசாரணை. இவர் பக்கத்தில் இருக்கும்போது சொல்ல முடியாது அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே திரும்ப போகலைன்னா அந்த லேடியோடைய பையனை வந்து கொண்டுடுவாங்க. அந்த மாதிரி ஒரு லாக்கம் பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை கதை. அப்போ என்ன பண்ணுவார், கடைசியாக அந்த போலீஸில் ஸ்டேஷனில் இருக்க இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார், பழைய குற்றவாளி ஃபோட்டோலாம் இருக்கும். அது இதெல்லாம் டவுட்டாக இருக்கிற ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து இதில் யாராவது உங்களுக்கு தெரியுதா பாருங்கன்னு தூக்கி போடுவாங்க. போட்டு பார்த்தோன்னே எப்படி பார்ப்பாங்க, ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இல்லைங்க எனக்கு இதில் இதில் யார் மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எனக்கு ஒரு நண்பர் வந்து இந்த கன்னட படத்தை எனக்கு போட்டு காமிச்சார். அதில் வந்து அந்த அந்த ஃபோட்டோஸ் எடுத்து போடுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸை நல்லா பாருங்க பாருங்கள் பாலு சார் அப்படின்னாரு. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள், ஆனால் அந்த படம் என்னன்னு சொல்கிறேன் நான். பார்த்தோன்னே கொஞ்சம் அப்படியே உத்து ஜூம் பண்ணி பார்த்தோன்னே, ஏங்க இது ரஜினி சாரோட ஃபோட்டோ வச்சுங்கன்னு வந்து அதுதாங்க அப்படின்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பிரேமத்த கனிகா அப்படின்ற ஒரு படம். அந்த படம் வந்து ராஜ்குமார் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் இந்த மாதிரியான ஒரு காட்சியில் பழைய குற்றவாளிகளுடைய ஃபோட்டோஸ் இருக்குது, இதை பாருங்கள் அப்படின்னு கொடுக்குறதுக்கு இது காரணம் எதுக்கு, அதுக்கான விளக்கம் என்ன சொல்லியிருந்தார், ரஜினியோட ஃபோட்டோ வச்சுங்க அப்படின்னும் பொழுது அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து அப்போ சமயத்தில் வந்து இந்த ஃபோ ஃபோட்டோ கொடுத்து சான்ஸ் கேட்பாங்க. வந்து ஒவ்வொரு கம்பெனியை போய் ஃபோட்டோ கொடுத்து பின்னாடி அட்ரஸ் எழுதி கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் கூப்பிட்டு ஆடிஷன் வச்சு எதோ எடுத்துப்பாங்க, சில பேர் எடுக்க முடியல. அந்த ஃபோட்டோவை என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி காட்சிகளுக்கு பயன்படுத்திப்பாங்க. இப்போ ஸ்டேஷனில் குற்றவாளி இது ஒன்று வச்சுங்க, அதில் வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் சொருகி வச்சுருவாங்க. அது அப்போ அதை ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ செல்ஃபோன் நம்பரே சொல்லிவிட்டு அதெல்லாம் பெரிய ப்ராப்ளம்லாம் ஆச்சு அமரன் படத்துக்கெலாம். அப்போ கிடையாது. அப்போ ரஜினிகாந்த் நடிக்க வந்த புதுசில் இது மாதிரி அந்தந்த கம்பெனிக்கு போய் ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. அப்படி இந்த படத்துக்கு அந்த அந்த ரஜினிகாந்த் கொடுத்த நடிக்க வாய்ப்பு கேட்டு கொடுத்த அந்த ஃபோட்டோவை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இங்கே தாங்க காலம் மாறுது வந்து. இதே கதையை ரஜினி தமிழில் பண்ணுறாரு வந்து. அதுவும் ரொம்ப நாள் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பில்லா படம் வந்து சூப்பர் ஹிட்டு படம், தாறுமாறாக ஹிட் ஆகுது. அடுத்த படம் வந்து முக்தா சீனிவாசன், யார் நாயகன் படம் கமலை வச்சு எடுத்தாங்க இல்லைங்களா, அந்த பேனர் அவங்க வந்து ரஜினி கால் ஷீட் வாங்கியிருக்காங்க. முக்தா சீனிவாசன், மறைந்த முக்தா சீனிவாசன் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. அப்போ ரஜினி என்ன சொல்கிறாரு, சார் ஏதாவது ஒரு ரீமேக் படத்தை எடுத்து பண்ணுவோமே சார் அப்படின்றார். அப்படிங்களான்னு ஒரு ஹிந்தி படத்தை போய் பேசுகிறாங்க. ஆல்ரெடி இப்போ தாங்க ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் ஒரு தமிழ் படம் ஒரு தமிழ் பட பேனர் வாங்கி போயிட்டாங்க அப்படின் பொழுது இப்போ இந்த படம் பிரேமத்த கனிகா, இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு ஓடி முடிச்சிடுச்சு. சரி, இந்த படத்தை ரைட்ஸ் வாங்கினா என்னன்னு அந்த படத்தை போய் ரைட்ஸ் வாங்குறாங்க. ரைட்ஸ் வாங்கி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த படம் தான் வந்து பொல்லாதவன், ரஜினி நடித்த படம் வந்து. அதில் லக்ஷ்மி, அதில் வந்து இதில் ஆர்த்தின்னு ஒருத்தர் நடிச்சிருப்பாங்க, இது கன்னடத்தில் அந்த கேரக்டர் லக்ஷ்மி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஜெயமாலா அதில் பண்ணியிருப்பாங்க, இதில் ஸ்ரீபிரியா பண்ணியிருப்பாங்க. பொல்லாதவன் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, காஷ்மீர்லேயே படப்பிடிப்பு நடந்தது. அதே பொல்லாதவன் டைட்டில் தான் வெற்றிமாறனுடைய முதல் படம். அதே பொல்லாதவன் டைட்டில் தான் ரஜினிகாந்தோடைய எக்ஸ் மாப்பிள்ளை தனுஷ் வந்து நடிச்சிருந்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, காலமும் பிரபஞ்சமும் இறைவனும் ஒருத்தர் வந்து இதுதான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, அதை யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. அதுக்கு தான் இந்த சம்பவம் வந்து. ஏன்னா இவ்வளோ காலம் ஆயிடுச்சு வந்து, இவ்வளோ தாண்டி வந்தாச்சு, நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி எழுபத்தி ஆறுன்னு படம் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அந்த எனர்ஜி குறையவே இல்லை. இப்போ அந்த நாலு நிமிஷம் மூணு செகண்ட் அந்த கிளிம்ஸ், அந்த டீசர் அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த தலைமுறைகளோடு அந்த பணியாற்றுற ஒரு விதம் வந்து பாருங்கள். முக்தா சீனிவாசன் அவர்கள் எவ்வளோ சீனியர் டைரக்டர், பொல்லாதவன் பண்ணும்போது அவரெல்லாம் ரொம்ப அனுபவசாலி. ஆக்சுவலாக அந்த படம் வந்து ஜஸ்டிஸ் கோபிநாத்னு ஒரு படத்தினுடைய தழுவல் தான். அதுதான் கன்னட படமாக எடுத்தாங்க, அதுதான் இதுவாக எடுத்தாங்க. அதுக்குள்ளே நம்ம போகவே தேவையில்ல. ஏன்னா பொல்லாதவன் வெற்றிக்கு அப்புறம் மல மல மலமலன்னு ரஜினியோடைய ஏறுமுகம் தான் அவருக்கு, கட கட கடன் ஏறுமுகம். எங்க ஒரு கன்னட படத்தில் ஒரு ஃபோட்டோவில் வந்த ஒருத்தர், ஒரு நபர் வந்து சான்ஸ் கேட்டு ஃபோட்டோ வந்த காட்சி, ஆனால் அந்த படமே ஒருத்தருக்கு வந்து ரீமேக்காக மாறி அவரே கதாநாயகன் நடிக்கிற தமிழில் அந்த படம் இட்டு அப்படின்னா அது வந்து எப்படி சொல்ல முடியும்? அது அது இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான் சொல்லலாம். வந்து இயற்கை கொடு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வ இது வேணா சொல்ல. இப்போ சரி, ஓகே, இந்த ஜெயிலர் டூக்குள்ளே வந்தாச்சு. டூக்குள்ளே வந்து இதில் வந்து கடைசி ஒரு ஷாட் வந்து அப்படி அப்படி அந்த பாம் பிளாஸ்ட்லாம் நடந்து அந்த வீட்டுக்குள்ளே அப்படி நுழைஞ்சு இவங்க நெல்சனும் அனிருத்தும் அந்த டவலை அப்படி போர்வையை போத்துக்கிறாங்க, இழுத்து விட்றாரு. இழுத்து விட்டுட்டு அங்கே காமிக்கிறாங்க அந்த கத்தியை. அந்த பிஜிஎம் வருது, வெளியே வந்த மிஷின் கன் அது இதெல்லாம் உடச்சிக்கிட்டு வராங்க. இந்த கண்ணாடி க அப்படி நிற்கிறது தான் வந்து இந்த இந்த ஒரு காட்சி தான் எனக்கு தெரிஞ்சு க்ரீன் மேட்டில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மீறி அந்த நாலு நிமிஷம் முழுக்க வந்து ரஜினியோட வைப் தான். சரி, இது பார்ட் டூக்கான லீடு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின் பொழுது அதில் விநாயக் வந்து ஒரு வார்த்தை, ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். நீ என்னை கொண்டுடலாம், ஆனால் எனக்கு அப்புறம் வந்து பெரிய நெட்வொர்க்கே ஒன்று இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அந்த நெட்வொர்க்கை தேடி தான் ரஜினி புறப்படுறாரு. இதை சொன்ன மாதிரி அந்த படத்தில் ஒரு பேன் இண்டியா படமாக பேன் இண்டியா ஸ்டார்ஸ் எல்லாம் வந்தாங்க அப்படின்பொழுது இதில் அதுக்கான வாய்ப்பு இருக்கான நூறு பர்சன்ட் அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அந்த படத்தினுடைய வெற்றிக்கே, ஜெயிலர் வெற்றிக்கே அந்த பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் உள்ளே இருந்தது தான் வந்து. ஏன்னா சிவராஜ்குமார் வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து சொன்னார், நான் சென்னை பையங்க, நியூ காலேஜில் படித்தவன், இங்கே தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் முடித்தேன், இங்கே தான் பெரும்பான்மைய வாழ்க்கையை சென்னையில் தான் வாழ்ந்தேன் நான். ஆனால் யாருமே எனக்கு நடிக்க கூப்பிட மாட்டேன்றீங்க, அப்புறம் ஏன் நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்றீங்க? இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு ரஜினி சார் தான் கொடுத்தாரு, அவர் எனக்கு அண்ணன் அப்படின்னு சொன்னதெல்லாம் தாண்டி இப்போ கண்டிப்பாக இந்த ஜெயிலர் டூவில் பாலையாவோட சம்பவம் கண்டிப்பாக வெயிட்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் பார்ப்போம். ஒரு பொங்கலுக்கு ஒரு ஸ்பெஷலாக ரஜினியோடையது இதே தான் வந்து எல்லாரும் கேட்க ஆச்சரியப்படுத்து. ரஜினியுடன் சமகாலம், ரஜினியை தாண்டி வந்தவர்கள், ரஜினிக்கு பின்னால் இருக்கிறவங்களாம் பார்த்து ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, எப்போ இவருக்கு வயசாக ஆக ஆக தான் இன்னும் இளமை திரும்பிக்கிட்டே இருக்குதா, எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்குதான்னு திரும்பவும் சொல்கிறது தான். இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.